Putty work, painting work, designs, polish, damp proof, இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நியூ நியூ பெயிண்டர் வந்து புது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம்னா, ரெண்டு பட்டி பார்த்து ஒரு பிரைமர் அடிச்சு ரெண்டு எமல்ஷன் மொத்தம் அஞ்சு கோட் கொடுக்குறோம். இது டென் இயர்ஸ் கேரண்டி இருக்குது. இது வந்து வாஷபிள், அந்த கிளிட்டரிங் இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்ல தண்ணி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி புது பில்டிங் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அல்டிமா ப்ராடக்ட் டிவியில் ஆடி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம அடிச்சுக்கிறோம். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில வந்து எனக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, பேசிக் போதும், ஒரு ஃபைவ் இயர்ஸ் போதும் அப்படின்னா அப்பெக்ஸ் கூட கொடுக்கலாம். அப்பெக்ஸ் அதர் கொடுக்கலாம். இதில் வந்து இறங்காதுங்க. ரெண்டு பர்பஸ்க்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். தண்ணி வெளியில வந்து சோத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓதம் இருக்கும். அப்போ அந்த ஓதத்தை வந்து நம்ம எப்படி அரெஸ்ட் பண்ணணும்னா அந்த ஃப்ளோரிங் வந்து இதாகி வர மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் இருக்குது, நான் மெட்டாலிக் இருக்குது. அதுலேயே வந்து கேட்டகரி இருக்கும். டேப்பு, கிரிங்கிள், இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு வந்து நேம் இருக்குது. ஸோ அதை வந்து சில வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து புக்ஸில் பார்த்தா எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எனக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு இப்பெல்லாம் காஸ்ட்லியாக வேண்டாம், ஸ்டென்சில்ஸ் மாதிரி போதும் அப்படிங்கிறப்போ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க பட்டர்ஃப்ளை இந்த ஸ்டென்சில்ஸ் சொல்லுவாங்க. அது நம்ம பெட்ரூமுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது ஸோ இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் அப்புறம் வந்து பாலிஷ் ஒர்க், மெயினாக பாலிஷ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது டோராக இருந்தாலும் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம், பழைய டோராக இருந்தாலும் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து இந்த டீக் வுட்டு, ரோஸ் வுட்டு, வால்நட் இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம எல்லா வீட்டுக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோ செம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் பெரியநாயக்கம்பாளையம். அண்ணா உங்களை மீட் பண்ணல ரொம்ப ஹாப்பி.
Thank you.
First time வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்குள்ளே நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக
சொல்லுங்கண்ணா, உங்க கம்பெனி பற்றி சொல்லுங்கண்ணா.
நம்மளது கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ப்ரொஃபஷனல் பெயிண்டிங்.
ம். பெயிண்டிங்.
ஆமாம், பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
இப்போ வந்து புது வீடு, பழைய வீடு, அந்த மாதிரி நம்ம வந்து பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ. ஓகேங்கண்ணா.
இப்போ நம்ம வந்து கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். All over Tamil Nadu.
பண்ணி
Super super. உங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்த்துருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, கண்டிப்பாக
அதாவது ஒரு பழைய வீட்டையே வந்து புதுமையாக பண்ணி கொடுக்குறீங்க. அந்த வாட்டர் ப்ரூஃபிங் சிஸ்டத்தில் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணித்தரேன். ஆமாம்,
சூப்பர் சூப்பர். என்ன மாதிரி நான் ஒர்க் பண்ணுறீங்க, அதுக்கு என்னென்ன சார்ஜஸ் பண்ணுறீங்க, எப்படி இருந்தாலும் பண்ணி கொடுப்பீங்களா, அது எல்லாமே சொல்லுங்க கொஞ்சம்.
இப்போ வந்து ஆமாம், இப்போ வந்து இப்போ நியூலி கன்ஸ்ட்ரக்டட் வீடாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்லேருந்து பண்ணுறோம்.
ஸ்கொயர் ஃபீட் வந்து twenty one rupees.
twenty ஒன்று Starting price பண்ணுறோம்.
ஓகே.
அதில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் லேயர் அதிகமாகும். உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து பண்ணி ப்ரைமர் அடித்து எமல்ஷன் பண்ணும்போது அஞ்சு லேயர் கொடுப்போம்.
ம். அஞ்சு லேயர்.
அதனால் வந்து அது டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். இப்போ லோ கிரேட்லேருந்து ஹை கிரேட் வரைக்கும் பண்ணலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஹை கிரேட் வரைக்கும்.
இப்போ ஆமாங்க, இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து லோ கிரேட்னா டிராக்டர் அது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு இருக்கும்.
ஓகே. ம். ம்.
ப்ரீமியம்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் சுப்பீரியர் குவாலிட்டி.
ஓகேங்கண்ணா.
ஆயில் இருக்குது, இயர்ஸ் கேரண்டி.
ஓகே.
அந்த மாதிரி உங்களுக்கு கிரேடுக்கு தகுந்தப்ப டூ டூ ருபீஸ் வந்து அதிகமாகும் அதிகமாகும்.
அதிகமாகும். Okay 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 okay.
எக்ஸ்டீரியர்லேயும் அதே மாதிரி தான். எக்ஸ்டீரியரில் வந்து பெரும்பாலுமே யாரும் அவ்வளோ சீக்கிரம் பட்டி பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும் பட்டி பார்த்து பண்ணுவாங்க.
ஓகே.
மற்றதுக்குலாம் வந்து ஒயிட் சிமெண்ட்டு, ப்ரைமர், எமல்ஷன் அப்படின்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் பண்ணலாம்.
பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தோரு ரூபாய் வரைக்கும் தான்.
இருபத்தி வரைக்கும் பண்ணலாம்.
அவ்வளோதான். சூப்பர்.
ஆமாங்க, அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆனால் நீங்கள் எல்லாமே பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லாமே நம்ம பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ நமக்கு வந்து பட்டி சிஸ்டம் இல்லை, இப்போ ரீபெயிண்டிங் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் டென் ருபீஸ்லேருந்தே பண்ணுறோம்.
டென் ருபீஸா? உண்மையாக சூப்பர் இல்லைங்கண்ணா.
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரைமரு ரெண்டு கோட்டி எமல்ஷனுக்கு டென் ருபீஸ்லேருந்து இன்டீரியரில் சார்ஜ் பண்ணுறோம்.
ஆ. டென் ருபீஸ் இன்டீரியலுக்கு.
அது நமக்கு அப் டு எயிட்டீன் வரைக்கும் பண்ணலாம்.
ஆனால் வீடுங்கிறது நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து நம்ம ஒரு இடத்துல வீட்டுக்கு வந்தாதான் நிம்மதிங்கிறதே இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த வீடை வந்து நம்ம பிரைட்டா வச்சுக்கணும்.
ஆமாம், பிரைட்டாக வச்சுக்கணும்.
ஆஹ் பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு இது இருக்கணும். ஏன்னா உள்ள வந்தா நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடை வந்து நம்ம கொஞ்சம் எப்பயுமே வந்து கரெக்டா வச்சுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக
அதுக்கு நீங்க வந்து ரொம்ப உதவியா இருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாண்ணா. ஆஹ் உங்களோட ஒர்க்கெல்லாம் வந்து நம்ம என்ன பார்க்கலாம்.
ஓகே,
ஆஹ் எல்லாத்தையும் காமிச்சிட்டோம்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஆஹ் தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலுமே உங்களை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
கண்டிப்பாக பண்ணலாம் பண்ணலாம். கண்டிப்பாக.
கோயம்புத்தூர் மட்டும் தான் பண்றீங்களா?
இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணுறோம்.
சொல்லுங்க அவங்க கிட்ட சொல்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
கிட்டத்தட்ட நாங்களே ஒரு நாற்பது ஊர் போயிட்டோம் ஆக்சுவலாக வெளியூர்.
நாற்பது ஊர் போயிட்டீங்களா?
ஆமாங்க. சார், நம்ம ஆரம்பித்து சென்னையெல்லாம் போய் இப்போ எல்லாம் அவ்வளோ தூரம் நாங்களாம் போய் பண்ணிட்டோம்.
வாவ், சூப்பர். யூடியூப்பை எடுத்தாலே அண்ணா தாங்க வராங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி சூப்பரான வந்து உங்களுக்கு ஆள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒர்க்குக்கு நிறைய பேர் இருக்காங்க போலங்கண்ணா.
டீம் இருக்குங்க, என்கிட்ட ஒரு நாற்பது டீம் இருக்குது.
நாற்பது டீம். வாவ்,
ஆமாம், அதனால் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு டீம் வச்சுருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
அதாவது அவங்க பக்கத்தில் நியரஸ்ட்டாக யார் இருக்காங்களோ அவங்க நல்ல டீமை வச்சு நம்ம அனுப்பிச்சு சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே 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 ஓகே. அதனால அந்த டீம் ஒர்க்கா தான் பண்றாங்க. இப்போ அண்ணா மட்டும் சிங்கிளா அந்த மாதிரி கிடையாது.
ஆமாம்
ஆஹ் செம்ம டீம் ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மியா பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ப்ளஸ் வந்து ஒர்க்குமே பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபைடா வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் நிறைய அண்ணா பண்ற ஒர்க்கெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம்.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா அண்ணா உன்ன- உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துடலாமா?
ஆ, நீங்கள் டிஸ்பிளேல என்னோட நம்பரை நீங்கள் பார்த்து கூப்பிடலாம், தாராளமாக கூப்பிடலாம்.
கூப்பிடலாம்.
ஓகே,
இந்தியா இந்தியால சாரி தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க எங்க இருந்தாலுமே வந்து அண்ணாவை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
கூப்பிடலாம்.
அண்ணா வந்து சூப்பரா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து அண்ணா பண்ணி கொடுப்பாங்க. மினிமம் டென்னு ஃபிஃப்டீனு டுவெண்ட்டி ஒன் இந்த மூணு ப்ரைஸ்ல வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
Super super. நம்மளோட சப்ஸ்கிரைபர்னு மறக்காம சொல்லிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க மு- முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய், வணக்கம். நான் என் கம்பெனி பேர் வந்து ஸ்ரீ ப்ரொஃபஷனல் ஹோம் பெயிண்டிங். கோயம்புத்தூர் வடவள்ளியில் இருக்கிறேன். நான் கடந்த ஒரு பதினெட்டு வருஷமாக இந்த ஃபீல்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன பெயிண்டிங் சம்மந்தமான உண்டான எல்லா இதுவுமே நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். பட்டி work, painting work, designs, polish, damp proof, இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குக்கிராமம்லாம் சில ஏரியாலாம் வந்து போகாமல் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்டடாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஊர்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது எல்லாமே ஏஷியன், டூலக்ஸ், நிப்பான் இந்த மாதிரி ஒரு பிராண்டட் கம்பெனி வந்து நம்ம யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ சார்ஜஸ் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நியூ நியூ பெயிண்டர் இப்போ வந்து புது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம்னா ரெண்டு பட்டி பார்த்து ஒரு ப்ரைமர் அடித்து ரெண்டு எமல்ஷன் மொத்தம் அஞ்சு கோட் கொடுக்குறோம். இப்போ அது வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. இது டிபெண்ட்ஸ் அந்த கிரேடு பொறுத்து உங்களுக்கு ரேட் வந்து டூ டூ ருபீஸ் வந்து அதிகமாகும் உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப twenty one to twenty six பண்ணுறோம் நியூ கன்ஸ்ட்ரக்டட் ஏரியாவுக்கு. இப்போ வந்து ரீபெயிண்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ப்ரைமர் ரெண்டு எமல்ஷன்னா டென் ருபீஸ்லேருந்து எயிட்டீன் வரைக்கும் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அதுலேயும் அதே மாதிரி தான் three to five ten years வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நீங்கள் எடுத்துட்டு இருக்கிற இந்த வீடியோவே பார்த்து டென் இயர்ஸ் கேரண்டியான ப்ராடக்ட்டு. இது பேர் வந்து Ultima protect, ten years guarantee இதுக்கு. இது வந்து வாஷபிள்.
அந்த கிளிட்டரிங் இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்ல தண்ணி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி புது பில்டிங் மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதில் அல்டிமா ப்ராடக்ட் டிவியில் ஆடி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம அடிச்சுக்கிறோம். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து எனக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, பேசிக் போதும், ஒரு ஃபைவ் இயர்ஸ் போதும் அப்படின்னா அப்பெக்ஸ் கூட கொடுக்கலாம், அப்பெக்ஸ் வெதர் ப்ரூஃப் கொடுக்கலாம், ஏஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நமக்கு பேசிக்கான எமௌண்ட் நம்ம கொடுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ இந்த டேம் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. இந்த இந்த டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம். இதில் வந்து என்ன யூஸ் அப்படின்னா இதுலேயே நம்ம பிராண்டடாக யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஏஷியன், டாக்டர் ஃபிக்ஸிடு பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைமரும் ரெண்டு டேம் ப்ரூஃப் கொடுக்குறோம். டேம் ப்ரூஃபில் வந்து உங்களுக்கு மூணு கலர்ஸ் இருக்குது, கிரே, ரெட்டு, ஒயிட்டு, மூணு கலர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கலர் கேட்குறாங்களோ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டே இறங்காது, உங்களுக்கு தண்ணியும் வந்து இதில் வந்து இறங்காதுங்க. ரெண்டு பர்பஸ்க்கு உங்களுக்கு இது யூஸ் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து என்னென்னா ப்ராப்பராக வந்து அவங்க மேசன் வந்து ப்ராப்பராக பேக் பண்ணி இந்த வாட்டர்லாம் எடுத்து கரெக்டாக கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ஒர்க் வந்து இந்த ஒர்க்கு தான் பண்ணுறோம். ப்ரைமர் ரெண்டு கோட்டு வந்து டேம்ப் ப்ரூஃப் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் வந்து இதுக்கு கேரண்டி கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலவங்க வந்து சொல்லுவாங்க மாடியில் வந்து எங்களுக்கு தண்ணி லீக்கேஜ் இருக்குது, ஸோ இந்த பர்பஸ்க்கு நம்ம அடிக்கிறோம்னா இது இது ஒரு சொல்யூஷன் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் இருக்கும். அந்த லீக்கேஜுக்குலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அந்த இடத்துலையும் லீக்கேஜ் ஆகி தண்ணி வெளியில் வந்து ஷோத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓதம் இருக்கும். ஸோ அப்போ அந்த ஓதத்தை வந்து நம்ம எப்படி அரெஸ்ட் பண்ணணும்னா அந்த ஃப்ளோரிங் வந்து எஃபாக்சின்னு சொல்லுவாங்க, எஃபாக்சி வச்சு நம்ம பேக் பண்ணி கொடுப்போம். ஸோ அது வந்து பர் பாத்ரூமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா two two thousand five hundred three thousand five hundred rupees அது மாதிரி சார்ஜ் பண்ணுறோம். பாத்ரூமோட சைஸ் பொறுத்து நம்ம அது அது பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயும் தண்ணி லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ ராயல் டிசைன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு வந்து எங்களுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணிட்டோம், ஒரு வால் மட்டும் எங்களுக்கு வந்து ராயல் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன பண்ணுவோம், ராயல் ப்ளே பண்ணுவோம். அந்த ராயல் பிளேல வந்து என்ன அப்படின்னா ரெண்டு கலர் மெர்ஜாகி வர மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் இருக்குது, நான் மெட்டாலிக் இருக்குது, அதுலேயே வந்து கேட்டகரி இருக்கும், டேப்பு, கிரிங்கிள், இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு வந்து நேம் இருக்குது. ஸோ அதை வந்து சில வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து புக்ஸில் பார்த்தா எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எனக்கு வந்து ஆன்லைனில் பார்த்து ஒரு டிசைன்ஸ் எடுத்து தராங்க அப்படின்னா ஸோ அதுக்கு உண்டான சார்ஜஸ் போட்டு நம்ம வந்து வால் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் பிளே டிசைன்ஸ். ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக வேண்டாம், ஸ்டென்சில்ஸ் மாதிரி போதும் அப்படிங்கிறப்போ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க பட்டர்ஃப்ளை, இந்த ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து ஷீட் வச்சு அப்ளை பண்ணி பண்ணுவாங்க இல்லைங்களா, அது வந்து நமக்கு ஸ்டென்சில்ஸ் சொல்லுவாங்க. அது நம்ம பெட்ரூமுக்குலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அது. ஸோ இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் அப்புறம் வந்து பாலிஷ் ஒர்க், மெயினாக பாலிஷ் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது டோராக இருந்தாலும் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம், பழைய டோராக இருந்தாலும் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து இந்த டீக் வுட்டு, ரோஸ் வுட்டு, வால்நட் இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம எல்லா வீட்டுக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுடைய வீடியோஸில் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னா நல்ல பெஸ்ட்டான ரேட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கே கொடுக்கலாங்க.